உட்கட்சி சண்டை உச்சத்துல இருக்குங்க. எடப்பாடியார் அரண்டு போய் நிக்கிறாரு. கட்சி உடைகிற அபாயத்துல இருக்கு. தொண்டர்கள் கதி கலங்கி போயிருக்கிறாங்க. தன் ஈகோவுக்காக கட்சி நலனை காவு கொடுக்கிறார். தொடர் தோல்வி, பத்து தோல்வி எடப்பாடின்ற பேர் நல்லாவா இருக்கு? கட்சியை நடத்துவது காசால வேலை பேசுற விஷயம் இல்ல, அது களத்துல பணியாற்றுற விஷயம். வணக்கம் தோழர்களே. அதிமுகக்குள்ள கடுமையான கலவரமே நடந்துட்டு இருக்கு. உட்கட்சி சண்டை உச்சத்துல இருக்குங்க. அதுவும் குறிப்பா எடப்பாடியாருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எடப்பாடியாருக்கு எதிராக நிற்கிறார்கள். யாரு? கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர்கள், கட்சியில இருந்த முன்னாள் மூத்த நிர்வாகிகள், அவங்க எல்லாருமே எடப்பாடியாருக்கு எதிராக கருத்து சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எடப்பாடியாருடைய விழாவுல பங்கெடுக்கல. இது பெரிய காட்டத்தி மாதிரி பதவு. இந்த பக்கம் பார்த்தா அண்ணன் செல்லூர் ராசு ஒரு பக்கம், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா ஒரு பக்கம் வச்சு அடிக்கிறாங்க. இப்படி ஆளுக்கும் பேருமா நின்னு அடிக்கிறதுல எடப்பாடியார் அரண்டு போய் நிக்கிறாரு. கட்சி உடைகிற அபாயத்துல இருக்கு. தொண்டர்கள் கதி கலங்கி போயிருக்கிறாங்க. நமக்கு என்னங்க, அதிமுக உடையணும் அப்படின்னு அதிமுகக்கு எதிராக நிக்கிறவங்க கூட நினைப்பான். நம்ம ஒருபோதும் நினைச்சதில்லை. இன்னொரு திராவிட கட்சி இருந்தா இந்த ஆரிய கட்சி, பாப்பாங்கட்சி, பிஜேபி உள்ள வராது. அந்த புரிதல் நமக்கு நல்லாவே இருக்கு. எனவே அதிமுக உடையக்கூடாதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடியார் நினைக்கணும்ல, அவருக்கு தன்னுடைய ஈகோவா, தன்னுடைய நலனா, கட்சி நலனா அப்படின்னு வந்தா தன் ஈகோவுக்காக கட்சி நலனை காவு கொடுக்கிறார். நான் வெளிப்படையாவே குற்றச்சாட்டு வைப்பேன். ஏன்னா பல நிகழ்வுகளை இதுக்கு உதாரணமா சொல்லாங்க. ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா ஒற்றுமை ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த கட்சியை சசிகலா அவர்கள் இவரை நம்பி ஒப்படைச்சிட்டு போனாங்க. அது மாதிரி நிறைய முறை ஜெயலலிதா ஒப்படைச்சிட்டு போனப்பெல்லாம் திரும்ப வரும்போது கையில கொடுத்தவரு ஓபிஎஸ். ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த கட்சியை அப்படியே அபேஸ் பண்ணிட்டு யார் பொறுப்பு கொடுத்தாங்களோ அவங்களையே கட்சியை விட்டு நீக்கினாரு. அதுல சசிகலா அவர்கள் வெளியேற்றப்பட்டார், டிடி அவர்கள் வெளியேற்றப்பட்டார். இப்படி நீங்க எல்லாரையும் வெளியேத்திட்டாங்க. ஓபிஎஸும் ஒரு கட்டத்துல வெளியே போயிட்டாரு. இப்படி எல்லாம் துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா உடைஞ்சு போச்சு. இப்படி உடைஞ்ச பிறகு தொடர் தோல்வி. இப்ப எடப்பாடியாருக்கே என்ன பேருன்னு நினைக்கிறீங்க? பத்து தோல்வி எடப்பாடிங்க. பத்து தோல்வி எடப்பாடின்ற பேர் நல்லாவா இருக்கு? தமிழ்நாட்டை கூடுதல் ஆண்டுகள் ஆண்ட கட்சி எது தெரியுமா? திமுக கிடையாது, அதிமுக தான். அப்ப அந்த கட்சி இன்றைக்கு அடையாளமற்று போவதை விரும்பலாமா? அப்ப எடப்பாடியாரு இந்த ஈகோ இந்த அதெல்லாம் விட்டு இறங்கி, ஐயோ நான் நான் அடையாளம் தெரியாம போயிருவேன், நீங்க தெரிஞ்சுதான் என்ன ஆச்சு, கட்சி ஒண்ணும் இல்லாம போச்சு இல்ல. அப்ப அதற்காக கட்சிக்காக விட்டு கொடுக்கணும்ல. அதை விட்டு கொடுக்காம அவர் என்ன பண்றாரு, இவங்களெல்லாம் வெளியே தள்ளிட்டு திரும்ப கட்சிக்குள்ள இவர்களை சேர்க்காம தெளிவா தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு நான் கட்சி நடத்துறேன்னு உட்கார்ந்துருக்காரு. இவருக்கு கட்சியை நடத்துகிற அனுபவம் இல்ல, காசு இருக்கு, கொடுத்து விலை பேசுறாரு. ஆனால் கட்சியை நடத்துவது காசால விலை பேசுற விஷயம் இல்ல, அது களத்துல பணியாற்றுற விஷயம். நீங்க உதாரணத்துக்கு சொல்றீங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் மேல ஆயிரம் முரண்பாடு எனக்கு உண்டு. ஆனால் களப்பணியில அவர் அடிச்சுக்க முடியாதுங்க. அத்தனை பேரையும் ஒண்ணு போட்டு சுத்து போட்டு மொத்தமா சேர்த்து வலிமையா ஒரு ஏரியாவை மாத்த முடியுதுல்ல, அதுதானே களப்பணி, அதுதானே ஒரு இயக்கத்தை கட்டுற வேலை. ஒரு பொதுச் செயலாளர் அதை செய்யவே முடியலையே. அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் நின்னுகிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. தென் மாவட்டத்துல போனா அங்க இருக்கிற முக்குலத்தோரும் மற்றவர்களும் துரோகியே வராதேன்னு எடப்பாடிக்கு போஸ்ட் விட்டுறாங்களே, எடப்பாடியார் வந்தா நாங்க அடிப்போம்னு சொல்றாங்களே. தென் மாவட்டங்கள்ல மொத்தமா இன்றைக்கு அதிமுக வாஷ் அவுட் ஆகி போச்சே. சொல்ல போனா எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் தென் மாவட்டத்தின் மீது தனிப்பட்ட விருப்பம் உண்டு. அதுவும் குறிப்பாக தேனி மாவட்டத்தின் மேல ஒரு லவ் உண்டு. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு ஓட்டு இல்லாம போச்சே, ஒரு ஓட்டு இல்லாம போச்சேங்க. என்ன செய்ய சொல்றீங்க இப்போ? அப்ப முடிச்சிட்டாரு எடப்பாடியாரு. இந்த சூழல்ல பல முறை பேசியும் இந்த சின்னம்மா அவர்களையும் டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் போயிட்டு போது கட்சி வலுவா இருக்கான்னு பாரு, அப்புறம் பாக்கல, அவரு கட்சி முடிச்சிட்டாரு. இன்னைக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? அத்திக்கடவு அவிநாசி அந்த குட்டி கூட்டு குடிநீர் திட்டம் திறந்து வச்சாங்க இல்லையா, அதுக்கு பாராட்டு விழா ஒண்ணு நடந்திருக்கு. அந்த பாராட்டு விழாவை நடத்தினது யார் அப்படின்னா அதிமுக தான். அது சும்மா விவசாயிகள்ன்ற போர்வையில எலெக்ஷனுக்காக அதிமுக நடக்குது. அதிமுக நடத்தின அந்த விழால யாரு செங்கோட்டையன் போய் கலந்துக்கல. ஏன் ஏன் கலந்துக்கல அப்படின்னு கேட்டா, அந்த பத்திரிகையில ஜெயலலிதா அவர்களுடைய படமோ எம்ஜிஆர் அவர்களுடைய படமோ போடல. ஏன்னா உள்கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா, இது விவசாயிகள் நடத்தல, நம்மளே காசு கொடுத்து நடத்திக்கிட்டோம் அப்படின்னு கட்சியில இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? ஆனா இவங்க விவசாயி நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி போர்வையில தான் நடத்துறாங்க. ஆனா விவசாயி நடத்துற அந்த போராட்டத்துல உயரமா நின்னுட்டு ஒரு பெரிய பச்சை துண்டை போட்டுட்டு ஒரு பயங்கரமா பத்திரிகை அடிச்சிருக்காங்க. அதுல எடப்பாடியார் படம் மட்டும்தான் இருக்கு. உண்மைய சொல்ல போனா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கலைஞரால் உருவாக்கப்பட்ட திட்டம். அதுக்குள்ள ஆட்சி முடிஞ்சு போச்சு, ஜெயலலிதா வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மூணு கோடியே ஏழு அஞ்சு லட்சம் இந்த திட்டத்துக்காக ஒதுக்குனவங்க ஜெயலலிதா. அவங்க படத்தையும் போடல. நீ நன்றியோட கூட்டம் நடத்துறன்னா இருக்கிற ஒரு ஆளுக்கு நடத்துறதை விட அதை உருவாக்குறதுக்கு காசு கொடுத்தவரு, உருவாக்க திட்டத்தை உருவாக்குனவருக்கும் படத்தை வைக்கணும்ல. சொல்ல போனா ஒரு பக்கம் கலைஞர் படம், இன்னொரு பக்கம் ஜெயலலிதா படம் வச்சிருக்கணும், அதானே கரெக்ட். ஆனா பெரிய படம் இவர் படத்தை மாத்திரம் வச்சிருக்காங்க. அப்ப திட்டமிட்டு இது எடப்பாடியார பெருசா வந்து போற்றி புகழ்வதற்கான ஒரு கூட்டம் தான். இதுல செங்கோட்டையன் கலந்துக்கல. அவர் சொல்ற ரீசன் என்ன அப்படின்னா, எங்கள எங்களை வளர்த்த ஆளாக்குனவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும், அவங்க படத்தவே போடல, அதனால நான் போகல, மற்றபடி எடப்பாடியார புறக்கணிக்கின்ற அவசியம் இல்லைன்றாரு. ஆனா அதுக்கு பின்னாடி நடந்த நேத்து நடந்த கட்டடத்தை திறந்து விட்டாங்க. டெல்லியில அதிமுகவினுடைய அலுவலகம் திறக்கப்பட்டது. டெல்லியில ஒரு அலுவலகம். அந்த அலுவலகத்தை திறக்கிறதுக்கு இங்க இருந்து காணொலியில எடப்பாடியார் திறக்கிறாரு. அந்த மீட்டிங்க்கும் இவர் போகல, யாரும் செங்கோட்டையன் போகல. சரி, அங்கதான் போகலன்னு பார்த்தா அதுக்கப்புறம் அவசரமான நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு, அங்கேயும் போகல. இப்ப உங்களுக்கு புரியுதா?
கட்சி உடையுதுன்னு ஏன் சொல்றோம்? ஏன்னா செங்கோட்டையன் உள்ள எதுலுமே கலந்துக்கல. கொஞ்ச நாளாவே செங்கோட்டையனுக்கும் இபிஎஸ்க்கும் பயங்கர சண்டம், மன வருத்தம் இருக்கான். ஏன்னு கேட்டா கருப்பணனா தூக்கி பிடிக்கிறாரு இபிஎஸ். கருப்பணன் ஈரோடுக்காரர் தான், ஈரோட்ல தான் செங்கோட்டையனுடைய சொந்த ஊரும். ஆனா செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடியாரவே வளர்த்து விட்டவர். அந்த காலகட்டத்துல எடப்பாடியார் பெரிய பேக் போனா இருந்தவர், முதுகெலும்பா இருந்தவர். இவர் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு கருப்பணனை பேசுறாங்க. அந்த அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு பாராட்டு விழால கூட இவரைத்தான் கருப்பணன் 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 பேசியிருக்கிறாங்க இந்த கும்பல் புறா சேர்ந்து. சோ திட்டமிட்டு செங்கோட்டையன் போன்ற முக்கியமான பழைய லீடர்ஸ, அங்க முக்கியமான அமைச்சர்களா இருந்தவங்களை, ஓரளவுக்கு சித்தாந்த தெளிவுள்ளவர்களை ஓரங்கட்டுற வேலையை எடப்பாடியார் பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்றது செங்கோட்டையனுக்கு தெரிஞ்சதுனால வெளிப்படையா எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பக்கம் செங்கோட்டையன், இன்னொரு பக்கம் கோகுல இந்திரா, அவங்க முன்னாள் அமைச்சர். அவங்க இன்னைக்கு நடந்த தலைவர்கள் கூட்டம், அதாவது நிர்வாகிகள் கூட்டத்துல கடுமையா பேசிட்டாங்க. என்னங்க நடக்குது இங்க, என்ன நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கு கொஞ்சம் கூட அடிப்படை மரியாதை கூட இல்லாம எங்களை நடத்துறாங்க. எங்க கூட யாராவது பேசுனா அவங்களுக்கு பதவி போயிருமோன்னு பயப்படுற அளவுக்கு எங்களை புறக்கணிக்கிறாங்க. ஏதாவது பத்திரிக்கை அடிச்சா கூட எங்க போட்டோவை போடுறது கிடையாது. எங்களை அவமானப்படுத்துறாங்க, எங்க கூட சேர்ந்தவங்களை புறக்கணிக்கிறாங்க, எங்களையும் புறக்கணிக்கிறாங்க. இதை நான் இபிஎஸ் சொல்லிட்டேன், பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லிட்டேன். ஆனா அவர் எந்த முடிவும் எடுக்கல, எந்த கட்டளையும் இடல. அப்ப நீங்க எங்களை புறக்கணிக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். திட்டமிட்டு எங்களை போன்றவர்களை புறக்கணிக்கிறீங்கன்றது அர்த்தம்னா அந்த அம்மா ஒரு போடு போட பெரிய வைரலாயி போச்சு, தீ பிடிக்குதுங்க அதிமுகல. இதெல்லாம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் எங்க ஊர் அண்ணே செல்லூர் ராசு, செல்லூர் ராசு ஒரு போடு போட்டிருக்காரு. ஓவரா ஆடிட்டு இருந்திருக்காங்க. கூப்பிட்டீங்க பாரு, உங்க இபிஎஸ்க்கெல்லாம் முன்னாடி நான் கட்சிக்குள்ள இருக்கிறவன் சீனியர், உங்க இபிஎஸ்க்கு கலா ஆய்வுக்கு வருவாங்கல்ல, அவங்கட்டெல்லாம் போய் இதை சொல்லு அப்படின்னு நக்கலா சொல்லிட்டு மதுரையில பூத் கமிட்டி போடுறதுக்கே ஆளு கிடையாது, வந்துட்டாங்க பேசுறதுக்கு, எடப்பாட்ட போய் சொல்லுடா அப்படின்னு அண்ணன் அடிச்சு விட்டுருக்காரு. இது பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. ஆக என்னவா, இங்க தென் மாவட்டங்களை படுத்துருச்சியா கட்சி, தென் மாவட்டங்கள ஆளே கிடையாது, பூத்து கமிட்டிக்கே ஆள் கிடையாது, நீ பேசிக்கிட்டு இருக்க பேச்சு உன்னால மொத்தமா முடிஞ்சிட்டோயா அப்படின்றத அந்த அண்ணனும் ஒரு பக்கம் நின்னு அடிச்சிருக்காரு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் ஒரு பேரணி போச்சு தெரியுங்களா, தளவாய் சுந்தரம் அதை போய் திறந்து வச்சாரு. ஆர் எஸ் எஸ் பேரணி, இவங்க எப்படி இருக்காங்க வேற கூட்டு. தளவாய் சுந்தரம் ஆர் எஸ் எஸ் பேரணியை திறந்து வைக்கிறாரு. நாங்க பிஜேபியோட ஒட்டுமுல்லை உறவு முல்லைன்னு பேசி போன தேர்தல் அவர் சந்திச்சாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா கூடி கொலாவி அவங்க பேரணியை திறந்து வச்சிருக்காரு தளவாய் சுந்தரம். அவரை தூக்கி வெளியே போட்டாங்க. கொஞ்சம் நல்ல இவங்க எல்லாரும் பேசி சீனியர்ஸ் எல்லாம் பேசி உள்ள சேர்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஏன் செங்கோட்டையன் கோவப்படணும், பிரச்சனை ஏன் வரணும், அவரை நிராகரிக்கிறனால மட்டுமா அப்படின்னா, அவருக்கு சின்னமா சசிகலா கூட கூட்டு இருக்கு, ரகசியமா அவர் வந்து அவங்களோட ட்ரை உறவு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அதாவது கட்சியை உடைக்க போறாரு, அவங்களோட கூட்டணி வைக்க போறாரு, அதனால ரகசியமா திட்டம் போடுறாங்க அப்படின்னு இவர் மேல பழிய போட்டாங்க. யாரு? செங்கோட்டையன் மேல. எனக்கு தெரிஞ்சுங்க, செங்கோட்டையன் அந்த கட்சியில இருக்கிற ஒரு முக்கியமான ஆள் மட்டும் இல்ல, கொஞ்சம் மூளை இருக்கிறவன் கூட. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, அங்க ஒன்னு ரெண்டு சீனியர்ஸ், கே பி முனுசாமி, இவர் இன்னும் ஒரு ரெண்டு மூணு சீனியர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க தான் ஓரளவுக்கு அரசியலை புரிந்து கொண்டு பேசுறவங்க. அது இவர் என்ன பேசினார்னா, சட்டப்பேரவையில தமிழ்நாட்டை திராவிட கட்சிகள் தான் ஆள முடியும், ஆள வேண்டும் அப்படின்னு சட்டமன்றத்துல நின்னு பேசினவர். சும்மா வந்து எங்களெல்லாம் மிரட்டாதீங்கன்னு சொல்லி பாஜகவை கழட்டி விட்டவர். அன்னைக்கே வச்சு அடிச்சவர். எங்க சட்டமன்றத்துக்குள்ள ரெண்டா ஒரு ஆண்டுக்கு முன்னாடி. அப்ப இவருக்கு ஒரு தெளிவு இருக்கு, திராவிட கட்சி குறித்து, திராவிட அரசியல் குறித்தும் அதிமுகவினுடைய நிலைப்பாடு குறித்தும் தெளிவு இருக்கு. ஆனா இபிஎஸ் இல்லையே. செல்லூர் ராசு அண்ணன் கூட அங்க நல்ல ஆட்களை திரட்டி வச்சிருந்தாருங்க. முடிச்சு விட்டாரு இபிஎஸ் தென் மாவட்டங்கள் எல்லாம். அதுவும் அங்க இருக்கிற பெண்களை எல்லாம் மதிக்கிறதே இல்லையே. தென் மாவட்டம் எனக்கு ஓட்டு போடாது, அதனால கொங்கு மண்டலத்துல என் சாதிக்காரங்களோட உட்காந்துக்கிறேன் அப்படின்னு முடிவெடுத்தா கட்சி முடிஞ்சிருமே. கட்சி முடிகிறது அதிமுக ஆபத்து இல்ல, தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. அதிமுக எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் நம்ம வாட்டுக்கு நிம்மதியா இருக்கலாம். அது பாட்டுக்கு உட்கார்ந்துகிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம், நமக்குள்ள சண்டை பண்ணக்கும் பங்காளி சண்டையா போகும், பங்காளி முடிவா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நல்லது கெட்டதெல்லாம் ஒரே மாதிரி முடிவு கூட பெரும்பாலும் எடுக்கிறோம். நீங்க இருமொழி கொள்கைனா அதிமுக நம்ம கூட தான் நிக்கும், நீட் எதிர்ப்போம் அதிமுக நம்ம கூட தான் நிக்கணும், காவிரி நதிநீர் பிரச்சனைனா அதிமுக நம்ம கூட தான் நிக்கணும். அதுல கொஞ்சம் சின்ன சின்ன வேறுபாடு, கொஞ்சம் சின்ன சின்ன குற்றச்சாட்டு இருக்குமே ஒழிய கூட நிப்பாங்க. சோ இந்த கேப்பை விட்டோம்னா சங்கி பயலுக்கு வந்து படுத்துருவாங்க. புரியுதுங்களா? போறவன் வர்றவன் நடிச்சவன் நடிக்காதவன் ரிட்டையர்ட் ஆனவன் போ எல்லா பீஸும் வந்து உள்ள கிடக்கும். அதுக்கு இடமே கொடுக்காம இவங்க கட்சியை வலுப்படுத்தணும், முரண்பாடுகளை சரி செய்யணும். ஒரு தலைமைக்கு எது அழகு தெரியுமா? முதல்ல ஒருங்கிணைப்பது. எல்லா முரண்பாடுகளையும் கலைந்து அந்த கூட்டத்தை ஃபுல்லா ஒருங்கிணைக்கிறது. ஒருங்கிணைச்சிட்டு மிச்சம் என்ன இருக்குன்னு பார்த்து கிளைகளை கிளைக்கழகங்களை வலிமைப்படுத்துவது, தொடர்ந்து மக்களோட சந்திப்பை நிகழ்த்துவது. அது இல்லாட்டினா ஜெயலலிதா காலத்தோடு அதிமுக முடிந்து விட்டது என்று நினைக்க வேண்டும். தொண்டர்கள் பாவங்க, பல லட்சம் பல கோடி தொண்டர்கள். அதுவும் சொல்ல போனா ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டவர்கள். இன்னைக்கு வரையும் மதுரையெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ரிக்ஷா வண்டியில எம்ஜிஆர் படத்தை ஒட்டிக்கிட்டு திரிவாங்க. அதுவும் ரிக்ஷாக்காரன் படத்தையே ஒட்டிட்டு திரிவாங்க. அந்த அளவுக்கு லவ் இருக்கு. முடிச்சிட்டீங்களே எடப்பாடி, கொஞ்சம் இறங்கி வாங்க.